கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Yahowaeeray Prayer Time சேனலுக்கு உங்களை welcome பண்றேன். பிரியமானவர்களே, நாம இப்பொழுது பார்க்கவிருக்கிற வேத பகுதி எபிரேயர் நான்கு பதினாறு. ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேர கடவோம். இதை உங்களுக்கு புரியிற மாதிரி நான் விளக்கமா சொல்றேன். இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்துல, அதாவது தேவன் தேவனிடத்தில் நமக்கென்று குறிக்கப்பட்ட நேரம் சகாயம், அதாவது உதவி பெறும் வண்ணம் கிருபையை அடையவும் என்று இந்த வசனத்தை பார்க்கலாம். பிரியமானவர்களே, நம் தேவன் இரக்கமுள்ளவர். அவரிடத்தில் நாம் இரக்கம் பெற ஆண்டவர் வைத்திருக்கும் நேரம் நாம உதவி பெற தகுதியா இருக்கிறோமா? ஏனென்றால் இந்த குறிக்கப்பட்டுள்ள கிருபை என்பது தகுதி இல்லாத நபரை தேவன் தகுதிப்படுத்தி கொடுக்கிற ஆசீர்வாதம். அதாவது தகுதி இல்லாத நமக்கு கிடைக்கக்கூடியது. இடையில நாம எவ்வளவு ஜெபித்தாலும் மாற்றம் இல்லைன்னு சொல்றோம். அந்த டைம் தான் தேவன் உங்களை வனைகிறார். ஆவி, ஆத்மா, சரீரம் இவைகளை ஒரு மனிதன் முற்றிலுமாய் தேவனுக்கு அர்ப்பணித்து அவருக்குள் நிலை கொள்ளுதல். அதாவது இந்த டைம்ல நாம ஒண்ணு புரிஞ்சுக்கிறோம். என்ன தெரியுமா? இந்த உலகம், பணம், மனிதர்கள் யாரு என்ன நினைச்சாலும் ஒன்றும் பண்ண முடியாது என்பதுதான். அதாவது ஆண்டவர் மட்டும்தான் நமக்கு உதவி செய்ய முடியும். அதாவது ஆண்டவரிடத்திலிருந்து உதவி பெறும் வண்ணம் குறித்த நேரம் ஆசீர்வாதம் கொடுக்கப்படும் போது நாம தகுதி அற்றவர்களாய் காணப்படக்கூடாது. அந்த டைம்ல நாம ஆண்டவரை விட்டு விலகி நாம காணப்பட்டால் அந்த ஆசீர்வாதத்தை நாம பெற்றுக்கொள்ள முடியாது. நம்மை நாம் தகுதி உள்ளவர்களாய் மாற்ற வேண்டும் ஆண்டவருக்குள்ள. உங்களுக்கு தகுதி இருந்தா நீங்க தைரியமா கிருபாசன தண்டையில் சேர முடியும். சரி, இந்த கிருபாசனம் என்றால் என்ன? பொன்னினால் செய்யப்பட்ட மூடியும் சாட்சி பெட்டியின் மேல் காணப்பட்டதும் இரு ஓரத்திலும் கேருபீன்களை கொண்டு மேகத்தால் சூழப்பட்ட ஆண்டவரின் வார்த்தை வெளிப்பட்ட இடம்தான் கிருபாசனம். நம்ம இப்போதைக்கு நம்ம ஆண்டவருடைய சமூகம்னு பார்க்கலாம். நான் சொன்ன எக்ஸ்பிளனேஷன் பார்த்தீங்கன்னா, ஆசரிப்பு கூடாரத்துல இந்த கிருபாசனம் அதை பற்றி நான் சொன்னேன். ஆனால் இந் இப்போ உள்ள காலகட்டத்தில் நம்ம கர்த்தருடைய சமூகம்னு அதை எடுத்துக்கலாம். இதுதான் தெளிவான விளக்கம். இப்போ சொல்லுங்க, நீங்க கிருபாசன தண்டையில் சேரும் வண்ணம் தகுதி உள்ள நபரா? கண்டிப்பா ஆண்டவர்கிட்ட நீங்க என்ன தகுதிப்படுத்துங்கன்னு கேட்கும்போதும் நீங்களும் தகுதியடைய ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். நீங்களும் தைரியமா கிருபாசன தண்டையில ஆண்டவருடைய சமூகத்துல உங்களால சேர முடியும். கர்த்தரிடத்திலிருந்து இரக்கத்தையும் உங்களால பெற முடியும். உங்க தகுதி மூலம் ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். ஆண்டவர் தாமே இந்த வசனங்கள் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக.